பிரான்ஸ் நாட்டுல நடந்த ஒரு உண்மை சம்பவம். அந்த விமானத்துல ஒரு அறிவிப்பு வருது, விமானம் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டிருக்கணும், அதனால் விமானம் எந்நேரத்திலும் விபத்துக்கு உள்ளாகலாம், உங்களுடைய ஆக்சிஜன் மாஸ்கில் இருந்து மற்ற உபகரணங்களை தயாராக வைத்துக் கொள்ளுங்கள்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. அங்க இருக்கக்கூடிய பயணிகள் எல்லாம் ரொம்ப பதட்டப்பட்டு இங்கேயும் அங்கேயும் ஓடுறாங்க. எல்லோருக்கும் உயிர் பயம் ஏற்படுது. எல்லோரும் ஒரு பதட்டத்துடனும் பயத்துடனும் இருக்காங்க. ஆனால் அங்க இருக்கக்கூடிய ஒரு ஆறு வயது சிறுமி எந்த சலனும் இல்லாமல் அமர்ந்திருக்கிறா. அவங்க கிட்ட கேக்குறாங்க, உனக்கு ஒரு பதட்டம் இல்லையா, உனக்கு பயம் இல்லையான்னு. அந்த குழந்தை சிரித்துக் கொண்டே சொன்னாலாம், இந்த விமானம் கண்டிப்பான முறையில் விபத்துக்கு உள்ளாகாது, இந்த விமானம் காப்பாற்றப்படும் அந்த குழந்தை சொன்னா. எப்படி சொல்றேன்னு கேட்டிருக்காங்க. ஏன் தெரியுமா, இந்த விமானத்தை ஓட்டுவது என்னுடைய தந்தை, என்னுடைய அப்பா கண்டிப்பான முறையில் அனைவரையும் காப்பாற்றுவார்னு அந்த குழந்தை நம்பிக்கையோடு சொன்னதாங்க. அந்த குழந்தை சொன்னபடியே அந்த விமானத்தினுடைய தொழில்நுட்ப கோளாறுகள் சரி செய்யப்பட்டு பதினைந்து நிமிடத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு விமான நிலையத்தில் அந்த விமானம் தரையிறக்கப்பட்டது. அந்த குழந்தை அவங்க அப்பாவை நம்பியது போல எவன் ஒருவன் தன் வாழ்க்கையை நம்புகிறானோ வாழ்க்கை அவனை காப்பாற்றும்.